Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி வந்து நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா முட்டை கிரேவி. அதை வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். எப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு 5 முட்டையில் வந்து இந்த கிரேவி பண்ண போகிறேன். அப்போ வந்து நிறைய வெங்காயம் தேவைப்படும் இல்லையா, அதுக்காக ஒரு 5 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பார்த்திங்கன்னா 2 தக்காளி போதும் இதுக்கு. அதனால் 2 தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ ரெண்டையும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 3லேருந்து 5 ஸ்பூன் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லாவே வதக்கி விடுங்க. வெங்காயம் வதக்கும் போது நம்ம எப்போவுமே உப்பு ஆட் பண்ணிக்குவேன். அதனால் ஒரு ஸ்பூன் வந்து நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வெங்காயம் வந்து சீக்கிரமே வெந்துடும். ஸோ இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டு தக்காளியும் வெங்காயம் சேர்த்து நல்லாவே வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே இதை வதக்கி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. ஸோ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினா தான் இந்த முட்டை கிரேவி வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லாவே அதை வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆல்ரெடி நான் ஆட் பண்ணிட்டேன், அதனால கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உப்பும் காரமும் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மசாலாவை ஃபுல்லாகவே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு ஒரு முட்டையாக நம்ம உடச்சி ஒரு பவுலில் வந்து நான் உடச்சி வச்சுருக்கேன். அதை எல்லாத்தையும் நம்ம ஒரு ஒரு முட்டையாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ முட்டையை கலக்காமல் ஃபுல்லாக மஞ்சக்கருவோடு நீங்கள் அப்படியே ஃபுல்லாக ஆட் பண்ணால் தான் இந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே வந்து ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு வந்து அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் இந்த கிரேவி வந்து உங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு இந்த முட்டை வந்து வெந்துருச்சு. இதை அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுக்கிறேன். ஸோ உடையாமல் இந்த மாதிரி திருப்புனீங்கன்னா இந்த கிரேவி வந்து உங்களுக்கு நல்லாவே வரும். ஸோ எல்லா முட்டையும் இந்த மாதிரி நம்ம ஊற்றிட்டு உடையாமல் அப்படியே திருப்பி போட்டு நல்லா அப்படியே வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து இதில் நம்ம வந்து 4 முட்டை ஊற்றிருக்கோம். இந்த முட்டையும் நம்ம திருப்பி போட்டுடலாம். சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், இல்லை சாதத்துக்கு தொட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே இதை தொட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.